அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. So time and work மேக்ஸில் வந்து பார்த்தோன்னா அந்த டாபிக் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி போட்டாச்சு. ஸோ இந்த மாடல் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இன்கேஸ் இந்த டைம் அண்ட் ஒர்க் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரோ இல்லை ஸ்கூல் புக் சம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சில சம்மு டவுட் இருக்கலாம், இல்லை ஒரு சில டைப் ஆஃப் மாடல் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை ஒரு சில சம் வந்து ட்விஸ்டடாக இருக்கலாம், போட முடியாத சுச்சுவேஷன் இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, இது என்கிட்ட இருக்கிற ஒரே நம்பர், இது ஒன்று தான். இந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டவுட்டான சம்மை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இப்போ ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கொஷினில் இருக்குன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க, அந்த கொஷினோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும். ஓகேங்களா? அனுப்பிட்டீங்க அப்படின்னா நான் வந்து யார் யாரெல்லாம் அனுப்பியிருக்கீங்களா சம்மெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பேன். அது எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவேன்னா சைட் பை சைடாக உங்களுக்கு நான் வந்து வீடியோ பதிவு நான் ஒரு ஒரு சம்மு ரெண்டு சம்முங்க மாதிரி அப்படி கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு அதை டவுட்டான சம் இருந்துச்சுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ப்ளஸ் மற்றவங்களும் டவு டவுட்டான சம்மு ப்ளஸ் டஃப்பான சம் தான் அனுப்புவாங்க. அதுவுமே இன்னமும் வந்து அந்த டாபிக் வந்து நீங்கள் நல்லா கோத்ரூ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ டைம் அண்ட் ஒர்க்கு இந்த டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சம்மு டவுட்டாக இருக்குது, இல்லை இந்த மாதிரி சம்மெல்லாம் வந்து கேட்டு இது எப்படி போகிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்மளுடைய கிறிஷோபா மேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். அந்த சேனல் ஃபாலோ பண்ணிங்க, கிறிஷோபா மேக்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் ஒரு சேனல் வரும், என்னுடைய ஃபோட்டோ போட்டு, ஓகேங்களா, கிறிஷோபா மேக்ஸ்ன்ட்டு அந்த சேனலை நான் வீடியோவாக கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. லாங் வீடியோவும் வரும், ஷார்ட்ஸாகவும் வரும். அது சம்மோட லென்த்தை பொறுத்து இருக்குது. பட் அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, உங்களுக்கு தேவையான எல்லா சம்முமே, டவுட்டான சம்மு, டஃப்பான சம் எல்லாத்துக்குமான ஒரு விளக்கங்கள் உங்களுக்கு வீடியோ பதிவாக நம்ம கொடுப்போம். சரிங்களா? ஓகே, இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த டாபிக் முடிக்கும் போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சில சம்மு டஃப் டஃப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதையுமே என்ன பண்ணுறேன் நடத்தி கொடுக்குறேன். ஸோ ஏ டு ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சம்மும் எல்லா மாடலும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். அதுக்கு அதான் உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்காகவே நான், ஓகேங்களா, உங்களுக்காக நான், உங்களுக்காகவே நான். நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் செஞ்சு கொடுக்குறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோரில் குரூப் டூவில் எல்லாருமே டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எய்ம் பண்ணணும். ஓகேங்களா? அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.